ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வீகமும் மருத்துவமும் நிறைந்த அற்புதமான வேப்ப மரம் நமது பாரம்பரியத்தில் ஆழமாக வேரூன்றிய ஒரு மரமாக இருக்கிறது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அதன் மருத்துவ குணங்களுக்காகவும் சுற்றுச்சூழலுக்கு அது அளிக்கக்கூடிய நன்மைகளுக்காகவும் பெரிதும் மதிக்கப்படுகிறது. ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். வேப்பமரம் பார்த்தீங்கன்னா அம்பாளின் ஸ்வரூபமாக பக்தர்களால் பார்க்கப்படுகிறது. வேப்ப மரத்தை வேரோடு வெட்டினால் தெய்வ குத்தம் ஏற்பட்டு குடும்பத்திற்கு ஆகாது என்று கூறுவது உண்மையா அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வேப்பமரம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சக்தி வாய்ந்த அம்மன் தெய்வங்களான மாரியம்மன், காளியம்மன் போன்றோரின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. பல அம்மன் கோவில்களில் வேப்ப மரங்கள் தல விருட்சமாக போற்றப்படுகிறது. வேப்ப மரத்தடியில் அமர்ந்து அம்மனை வழிபடுவது நேரடியாக அன்னையின் அருளை பெறுவதற்கு சமமாக கருதப்படுகிறது. வேப்பிலைக்கு நோய் தீர்க்கும் சக்தி இருக்கிறதால் தான் அவை அம்மனின் பிரசாதமாகவும் தீய சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. வேப்ப மரம் ஒரு மங்களகரமான மரமாக பார்க்கப்படுகிறது. வீட்டிற்கு அருகில் வேப்ப மரம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுபீட்சத்தையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கும் என்பது நம்பிக்கை. தீய சக்திகள் அண்டாமல் காக்கக்கூடிய ஒரு அரணாகவும் இது செயல்படுவதாக கூறப்படுகிறது. வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்திகள் குடிக்கொண்டிருக்கிறதாக நம்பப்படுகிறது. ஆனால் வேப்ப மரத்தை வெட்டுவது தெய்வ குற்றத்திற்கு ஒப்பாக பார்க்கப்படுகிறதாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்துக்கு துரதிர்ஷ்டத்தையும் நோய்களையும் கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. வேறு வழியே இல்லாமல் வேப்ப மரத்தை வெட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டால்தான் உங்கள் மன திருப்திக்கு கூட நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு அந்த இடத்துல பொங்கல் வச்சு வழிபட்டதுக்கு பிறகு நீங்கள் வெட்டலாம். அறிவியல் மற்றது சுற்றுச்சூழல் நன்மைகள் நிறைந்த இந்த வேப்ப மரத்திற்கு ஆன்மீக முக்கியத்துவம் ஒரு புறம் இருக்க, வேப்ப மரம் சுற்றுச்சூழலுக்கும் மனித ஆரோக்கியத்திற்கும் பல நன்மைகள் வழங்குகிறது. இதுவும் வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது என்பதற்கான மறைமுக காரணங்கள் ஒன்றாக இருக்கிறது. வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வரோக நிவாரணி என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் இலைகள் பார்த்தீங்கன்னா பட்டைகள், விதைகள் என அனைத்து பகுதிகளும் எண்ணற்ற மருத்துவ பயன்களை கூட கொண்டவை. கிருமி நாசினி, பூஞ்சை எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு போன்ற பல பண்புகள் இதில் இருக்கிறது. வேப்ப இலைகள் மற்றது பூக்கள் சர்ம ஆரோக்கியத்திற்கும் பல நன்மைகளை வழங்கக்கூடியது.
எப்போதும் பார்த்தீங்கன்னா இளமையாக இருக்க வேப்ப மர இலைகளை வந்து அரைத்து முகத்தில் வந்து பூச வந்து மேனியும் பளபளக்கும்னு சொல்லப்படுகிறதா. வேப்ப மரம் வெறும் ஒரு மரம் இல்லை, அது வந்து நமது கலாச்சாரத்தின், ஆன்மீகத்தின் மற்றது வந்து மருத்துவத்தின் ஒரு அங்கம்னே சொல்லலாம். வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, அது ஒரு மரத்தின் மீதான ஒரு மரியாதையும் அதன் தெய்வீக தன்மையையும் சுற்றுச்சூழலுக்கு அது அளிக்கும் அளப்பரிய நன்மைகளையும் உணர்த்தக்கூடிய ஒரு ஆழமான கருத்து. வருங்கால தலைமுறைகளுக்காகவும் பூமியில் வந்து நலனுக்காகவும் அந்த வேப்ப மரங்களை வந்து பாதுகாப்பது நமது கடமையாக இருக்கிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.